தினமும் அன்றாட தேவையாக இருக்கக்கூடியது எண்ணெய். எண்ணெய் வகைகளில் பலவிதமான எண்ணெய் வகை சொல்லியிருக்காங்க. அதில் சிறந்த எண்ணெய் வகை அப்படின்னு பார்த்தோன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து தினமும் எடுத்துக்கக்கூடிய ஒரு எண்ணெயாக சொல்லியிருக்காங்க. மற்ற எண்ணெய்கள் பார்த்தோன்னா இப்போ இருக்கக்கூடிய ப்ராக்டிஸில் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அப்படின்ற எல் நிறைய பொருட்கள் எடிபிள் ஆயில்ஸில் நிறைய இது இருக்குது. ஆனால் இந்தியாவில் முக்கியமாக வந்து Tamil நாட்டில் வந்து இந்த மூணு வகையான எண்ணெய் பயன்படுத்துறது வந்து ரொம்ப நல்லது. கேரளா மாதிரி இருக்கக்கூடிய மழை எப்போவுமே பேஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் பார்த்தோன்னா தேங்காய் எண்ணெய் வந்து பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துகிறாங்க. அந்த இடத்துக்கு அந்த எண்ணெய் தினமும் யூஸ் பண்ணுறது நல்லது. Tamil நாட்டில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டான ஆயில்ஸாக சொல்லப்படுது. எண்ணெய் வகையிலேருந்து பருப்பு வகையில் பார்க்கலாம். தினமும் யூஸ் பண்ணுற பருப்பு வகைகளை பார்த்தோன்னா நம்ம நிறைய பருப்பு யூஸ் பண்ணுறோம். தினமும் சாம்பார்லாம் வைக்கும் போது வந்து துவரம் பருப்பு தான் அதிகமாக பெரும்பாலானவர்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட்டு பார்த்தோன்னா வந்து கடலை பருப்பு, சிறு பருப்பு, அது மாதிரி எல்லா பருப்பு வகைகளும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பருப்பு வகைகள் எப்போதும் பார்த்தோன்னா உடம்புல வந்து ஒரு ட்ரைனஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதும் இல்லாமல் வயிறு சம்மந்தப்பட்ட இது ஜீரணமாகறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஜீரணமாகும். அதே மாதிரி மலச்சிக்கலை வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும் தினமும் எடுத்துக்கிட்டா. ஆனால் ஒரே ஒரு பருப்பு மட்டும் அந்த அளவுக்கு வந்து உடம்புல வாயுவை அதிகரிக்காது. அது என்ன பருப்புன்னு பார்த்தோன்னா சிறுபருப்பு. சிறுபருப்புன்ற பச்சை பருப்பு இதை வந்து தினமும் வந்து நம்ம உணவில் எடுத்துக்கலாம். ஒரு சாம்பாராவோ கூட்டு வைக்கணும் அப்படின்னாலும் பச்சை பருப்பை வந்து தினமும் நம்ம பயன்படுத்துறது வாயுவை அந்த அளவுக்கு வந்து அதிகப்படுத்தாது. வயிறு உப்பசம், வயிறு எரிச்சல், அது தவிர வந்து வ கை கால் மூட்டு வலிகள்லாம் வந்து தினமும் வந்து துவரம் பருப்பு, கடலை பருப்பு இது மாதிரி அந்த பருப்பு வகைகளை எடுத்துக்கிறதுனால டெவலப் ஆகக்கூடிய டிசீசஸாக வரும். எண்ணெய் வகைக்கு அடுத்து பார்த்தோன்னா பால் வகைகள். பால் வகைகளில் நிறைய வகை பார்க்கலாம். அதில் முக்கியமாக தினமும் எடுத்துக்கக்கூடிய பால் வகைன்னு பார்த்தோன்னா பசும்பால். பசும்பால் தினமும் வந்து நம்ம உணவில் வந்து சேர்க்கறது நல்லது. அது வந்து ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு ஸ்ட்ரென்த்தையும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் நம்ம பசும்பால் வந்து தினமும் எடுத்துக்கலாம். பால் வகைகளில் இப்போ இருக்கக்கூடிய ப்ராக்டிஸில் பசும்பால் தவிர இன்னொரு பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆட்டுப்பால். ஆட்டுப்பால் வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப லகுவான, அதாவது லைட்டான ஒரு பாலாக இருக்கும். அது வந்து சில நோய்களுக்கு வந்து இப்பயும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ப்ளீடிங் டிஸார்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற கூடிய கண்டிஷன்ஸில் நம்ம ஆட்டுப்பால் வந்து எடுத்துக்கிறது நல்லது.